50,000 ரூபாயை நாங்கள் நிலைத்துத் தொகையாக, நிலைத்தொகையாக, வைப்புத் தொகையாக வைத்திருக்கின்றோம். அதே சமயத்தில் நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, பெரியவர்களாய் இருந்தாலும் சரி, குழந்தைகளாய் இருந்தாலும் சரி, தொல்காப்பியத்திலே ஓர் இயலை மனப்பாடமாக எங்களிடம் ஒப்புவித்தால் 1000 ரூபாய் அப்பவே கொடுப்போம். அந்த அடிப்படையிலே 1610 நூற்பாக்களையும் ஒப்புவித்து சாலினி, சாமினி என்ற இரண்டு தேனியைச் சேர்ந்த குழந்தைகள் ஒப்புவித்தார்கள். அவர்களுக்காக நாங்கள் 27,000 ரூபாய் தந்ததோடு, நான் அதை கற்பித்து ஊக்குவித்த ஆசிரியருக்கும் 5000 ரூபாயை தந்து மேடையிலேயே தந்தோம். தொல்காப்பியா, தொல்காப்பியம் என்று குழந்தைகளுக்கு பெயர் வைத்திருந்தால், பெயர் வைத்தால் அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு நாங்கள் 5000 ரூபாய் தந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நீங்கள் தொல்காப்பியத்தை இப்படியெல்லாம் தொல்காப்பியத்தை ஏன் மேன்மைப்படுத்த வேண்டும்? ஏனென்றால் உலகிலேயே முதல் முதலாக முழுமையாக கிடைத்திருக்கக்கூடிய நூல், உலகிலேயே முதல் நூல் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்தில் எல்லா மொழிகளும் எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம் மட்டும்தான் சொல்லுது. ஒரு மொழியினுடைய சட்ட திட்டங்களை எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணத்தோடு நிறுத்திக்கும். ஆனா நம்மளுடைய வாழ்வியல் நிலை எப்படி இருக்க வேண்டும், வாழ்க்கைக்கு இலக்கணம் சொன்ன ஒரே ஒரு மொழி நம்மளுடைய தமிழ் மொழி. அது தொல்காப்பியம் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் அந்த தொல்காப்பியத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதற்காக நாங்கள் பணி செய்து கொண்டு வருகின்றோம். எல்லாரும் திருக்குறளை பேசுகின்றோம், திருவள்ளுவரை பேசுகின்றோம், அத்தோடு நிறுத்திக் கொள்கிறோம். ஆனால் திருவள்ளுவரினுடைய ஆசான் யார்? திருவள்ளுவர் எங்கே இருந்து இந்த கருத்துக்களை எல்லாம் திரட்டி திருக்குறளாக தந்திருக்கிறார் என்று பார்த்தால், அவர் தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய சொற்தொடர்களையும் அமைப்புகளையும் அந்த கருத்துக்களையும் எடுத்து தன்னுடைய நூலிலே ஒரே ஒரு உதாரணம் சொல்லும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் அப்படின்னு ஒரு குறள் இருக்குது. நிறைமொழி தான், அதாவது மந்திரம் என்பது பெரியவர்களுடைய வாக்கிலே இருந்து, நிறைமொழி மாந்தர் ஆணையர் கலந்த மறைமொழி தாமே மந்திரம் என்று இது தொல்காப்பிய சூத்திரம். இந்த தொல்காப்பிய சூத்திரத்தை அப்படியே திருவள்ளுவர் காப்பி அடிக்கிறார்.
அறத்தை சொல்வதுதான் திருவள்ளுவருடைய நோக்கம். ஆனால் ஒரு நூல் என்றால் அறம், பொருள், இன்பம் மூன்றையும் சொன்னால்தான் அது நூலாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது தொல்காப்பிய விதி. அந்த அடிப்படையில் தான் திருவள்ளுவர் அறத்தோடு பொருளையும் இன்பத்தையும் சேர்த்து எழுதியிருக்கிறார். இன்பத்துப்பாலை எழுதும் பொழுது, காமத்துப்பாலை எழுதும் பொழுது அவர் நினைக்கிறார், நாம் அறத்தை சொல்ல வந்தவர்களுக்கு காமத்தை பாலை பற்றி ஏன் சொல்லுவோம் எண்ணம் வந்தது. ஆனாலும் நூல் என்ற நூல் தகுதி தன் நூல் பெற வேண்டும் என்பதற்காக காமத்துப்பால். அதற்காக என்ன சொன்னார் தொல்காப்பியர்? புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் என்று 5 உரிப்பொருள்களையும் சொல்கின்றார். அந்த வரிசையிலேயே திருவள்ளுவரும் தன்னுடைய காமத்துப்பாலை அமைத்திருக்கிறார். குறிஞ்சி நிலத்து அதுல காமத்துப்பாலை 250 குறள், 25 அதிகாரம், ஒவ்வொரு ஐந்து ஐந்து அதிகாரங்களுக்கும் ஒவ்வொரு உரிப்பொருளினுடைய பெயரை வைத்து எழுதியிருக்கிறார் என்றால் திருவள்ளுவரே போற்றக்கூடிய தொல்காப்பியத்தை நாம் ஏன் உணராமல் இருக்கின்றோம்? அதற்காக நீங்க எனக்கு ஒரு அஞ்சல் அட்டையில் எழுதி போட்டு உங்களுக்கு ஒரு தொல்காப்பிய புத்தகம் வேணும்னா நான் தருவேன், உங்களுக்கு அஞ்சலையும் அனுப்பி வைப்பேன். நீங்க செய்யலாம். தொல்காப்பிய புத்தகம் உங்களுக்கு நான் எல்லாத்துக்குமே இலவசமாக கொடுக்கணுங்கிறதுக்காக வச்சிருக்கிறோம். அதுக்காக நீங்க அஞ்சல் அட்டையில எங்களுடைய முகவரி போய் நான் இங்க படிக்கிறேன், இந்த மாதிரி படிக்கிறேன், எனக்கு ஒரு தொல்காப்பிய புத்தகம் வேணும்னு சொன்னா உங்களுக்கு நான் உடனே அஞ்சல் நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்பேன். இது எல்லாம் செய்வதற்கு காரணம், இந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுடைய முதல் உங்கள் கல்லூரியில் தான் எங்கள் பெயரை சொல்லி இருக்கிறீர்கள். தொல்காப்பியர் ஆய்வு மையம் என்பது தொல்காப்பியருடைய பெயரை சொன்னது முதல் முதலில் கோவையில் எல்லா கல்லூரியிலும் இதுதான். இந்த கல்லூரியில தான் தொல்காப்பியருடைய பெயரை வைத்திருக்கிறீர்கள். அதற்காக நாங்கள் பாராட்ட வேண்டும். ஆகவே தொல்காப்பியருடைய சக்தி என்ன? வேறொரு அடிகளார் இருக்கிறாரு, இப்ப இருக்கிறாரு நடராஜ பெருமானை ஆடல் அரசை வழங்கக்கூடியவர் அவரு. ஆனா காலையில் இப்போதைக்கு எங்களுடன் தொடர்பு கொண்ட பின்பு இந்த 9 ஆண்டுகள் நாங்கள் முடிஞ்சது. சென்ற மாதம் தான் 9வது ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடினோம். அவரு முதல் முதல்ல எடுத்தா உலகிலேயே எல்லாமே நாங்கள் உலகிலேயே உலகிலேயே சொன்ன உலகத்தினுடைய முதல் உடலா உலகிலேயே முதல் முதலில் 270 கிலோ எடையுள்ள ஐம்பொன் சிலையை அமைத்திருக்கிறோம். பேரூர் கல்லூரியில் இருக்கிற அந்த சிலை. அதற்கு நாள்தோறும் வழிபாடு செய்கிறார். அடிகளார் முதல் வழிபாடு அந்த தொல்காப்பியத்தை செய்கிறார் என்றால், ஒரு சைவத்திலே வீர சைவத்திலே இருக்கக்கூடியவர் தொல்காப்பியத்தை எப்படி மதிக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த தொல்காப்பியம் தான் முதல் நூல். சிலர் சொல்லுவார்கள், அகத்தியத்தை பார்த்துத்தான் தொல்காப்பியர். அகத்தியம் என்பது ஒரு புரட்டு நூல், அதில் இல்லவே இல்லை. அப்ப இல்லவே இல்லை. அகத்தியர் என்பவர் வடநாட்டில் இருந்து வந்து அந்த கதைகளை எல்லாம் நம்பாதீர்கள், அது படத்துல வந்துருச்சு. அதனால புராண கதைகள், புராணம் என்றாலே பொய்யும் புரட்டும் நிரம்பி சுவையாக சொல்லக்கூடிய ஒரு வரலாறு. ஆகையினாலே அது அகத்தியர் என்பது தொல்காப்பியருடைய ஆசிரியர் அல்ல. அந்த அகத்தியத்தை பார்த்துதான் தொல்காப்பியர் செய்தார். குருநூல் கண்டு சொல்லியிருக்கிறார். தொல்காப்பியர் குருவை மதிக்கக்கூடிய ஒரு தொல்காப்பியர் தனக்கு முதலாக இருக்கக்கூடிய அகத்தியரை அந்த நூலிலே ஏதாவது ஒரு இடத்திலாவது சுட்டி இருக்க வேண்டும் அல்லவா? அப்படியே எழுதின அகத்தியர் மூன்று தமிழுக்கும் இலக்கணம் இருக்கக்கூடிய நூல் ஏன் இப்பொழுது அழிந்து போனது? கண்ணுக்கே தெரியாம போச்சு, இல்லாமல் போனது. அது தொல்காப்பியரை நீக்கிறது. வினையும் நீங்கி விளங்கிய அறிவன் முனைவன் கண்டது முதல் நூலாகும். முதல் நூல் என்றால் இருவினையும் நீங்கிய அவர்தான் முனைவர் என்ற பட்டத்தை முதல் முதல் சொன்னவர். அது தொல்காப்பியர் தான் முனைவர் யார் என்று விளக்குகிற வினையை நீங்கி நல்வினை தீவினை இரண்டும் நீங்கியது யார்? இறைவன். இறைவனுக்கு தகுதியான சான்றோர்களால் உண்டாக்கப்பட்ட நூலுக்கு எந்த காலத்திலும் அழிவு வராது. அந்த நூலை பின்பற்றித்தான் பின்னால் வழிநூல்களும் சார்பு நூல்களும் தோன்றிக் கொண்டு இருக்கின்றன என்பதையெல்லாம் உணர்த்துவதற்காக அவரே சொல்கிறார். வினையும் நீங்கி விளங்கிய அறிவன் முனைவன் கண்டது முதல் நூல். அதுதான் முதல் நூல். தொல்காப்பியம் தான் முதல் நூல். அது வினையும் நீங்கிய தொல்காப்பியம் தான் இருவினை நல்வினை என்ற இரண்டு தீவினை என்ற வினைகளை நீங்கி எழுதப்பட்ட நூல். அது அந்த காலத்தில் 3000 4000 ஆண்டுகளாக இன்னும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பின்பு எல்லாம் அந்த தொல்காப்பியத்தை சார்ந்துதான் நூல்கள் உண்டாகி கொண்டிருக்கின்றன ஒழிய தொல்காப்பியத்துக்கு இணையாக எந்த நூலும் இதுவரை தோன்றியது இல்லை. ஏனென்றால் அது தொல்காப்பியரை நான் நினைக்கிறது இறைவனாகவே நினைக்கக்கூடியவர். தொல்காப்பியரே துணை, தொல்காப்பியரே வழிகாட்டி என்று எண்ணக்கூடியவன். ஒண்ணுமே இல்லை, எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் தொல்காப்பியரே துணை. நான் கணிப்பொறியில என்னுடைய இது எல்லாமே போயிடுச்சு, காணாம போயிடுச்சு. எல்லாம் வந்து வந்து செஞ்சு பார்த்தாங்க. நான் உடனே தொல்காப்பியர்கிட்ட போய் வேண்டிட்டேன், உன்னுடைய பதிவை நாளைக்கு நான் இங்க போய் பேசணுமே, என்ன பண்றது அப்படின்னு வேண்டிட்டேன். அப்புறம் நானாகவே ஏதோ ஒரு நோண்டி பார்த்தேன், அவங்க செய்ய முடியாது, உடனே செய்கிறார். உண்மையாக முழுமையாக நான் நினைக்கிற தெய்வமாகவே நான் நினைக்கின்றேன். தொல்காப்பியர் என்று சொன்னால் அவர்கள் காலை தொட்டு கும்பிடக்கூடிய அந்த அளவுக்கு நான் வெறியுடையவன், பக்தியுடையவன். ஏனென்றால் முதல் முதலில் உலகில் நமக்கு மூத்த மனிதனாகிய இருக்கக்கூடியவர், நம்மால் அறியப்பட்டவர் தொல்காப்பியர் தான். அவரை போற்ற வேண்டும். அந்த பெரியவங்களுக்கு இலக்கணம் சொல்லிக்கிறார். வயது ஒரு 50 60 ஆயிடுச்சு, பேரன் பேத்திகள் இருந்தாங்கன்னா நீ என்ன செய்யணும்? காமஞ்சான்ற கடைக்கோட்காலை ஏமஞ்சான்ற மக்களோடு புகன்று அறம்புரி சிற்றமுது கிழவனும் கிழக்கையும் சிறந்தது வைத்தல் இறந்ததன் பயனே. ஒரு இல்லறத்தான் துறவிகளை அவர் போற்றவில்லை. துறவிகளுக்கு சும்மா ஒரு துறவினா யாருன்னு மட்டும் சொல்லிட்டார். ஆனால் இல்லறத்திலே இருந்து தான் அனுபவிக்க வேண்டிய இன்ப துன்பங்களை எல்லாம் அனுபவித்து பின்பு இந்த நம்மை போன்ற பெரியவர்கள் எல்லாம் ஒன்றாக கூடி இந்த ஊரினை சிறப்பு செய்ய நாம் எவ்வாறு செல்வத்தை ஈட்டினோம், அந்த செல்வத்தை எல்லாம் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று உங்களை போன்ற இளைஞர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அதுதான் ஒரு இல்லறத்தானுடைய கடமை என்று தொல்காப்பியம் சொல்கிறது. இந்த பல அதாவது நான் நிறைய எழுதியிருக்கிறேன். தொல்காப்பியர் ஒரு மருத்துவர், தொல்காப்பியர் ஒரு வேதியியல் அறிஞர், தொல்காப்பியர் ஒரு இயற்பியல் அறிஞர், ஒரு வேளாண் விஞ்ஞானி, இப்படி நான் நிறைய கிட்டத்தட்ட 100 கட்டுரைகளை நான் எழுதியிருக்கிறேன் தொல்காப்பியத்தை பற்றிய. தொல்காப்பியத்தில் ஏன்னா திருக்குறளை நீங்க படிக்கணும்னு சொன்னா தொல்காப்பியரே படிக்கிறதாகும். ஒரு குறள், 22வது குறள், துறந்தார் உரிமை துணைக்கூறின் வையத்தி இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இறந்தார் என்பதற்கு பரிமேலழகர் என்ன உரை எழுதுகிறார்னா, இறந்து போனவர்கள், கடந்து போனவர்கள் என்று எழுதுகிறார். நான் அதுக்கு மறுப்புரை, பரிமேலழகருக்கு மறுப்புரை என்று ஒன்று எழுதியிருக்கிறேன். அவர் சொன்னது தொல்காப்பியத்தை படிக்காம அந்த குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, தொல்காப்பியம் இறந்தார் என்பது இல்லற வாழ்விலே இருந்து துறவு வாழ்க்கைக்கு செல்கின்றவர்களைத்தான் இறந்தார் என்று தொல்காப்பியம் சொல்லுகின்றது. அந்த அப்போ இறந்தார் என்றால் அந்த இல்லறத்தில் இருக்கக்கூடியவர்கள், இறந்தார்களையும் துறவரத்திலே இருக்கக்கூடிய துறவிகளையும் இல்லறத்தில் இருந்து துறவியாகிய மாறியவர்களை வைத்து ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர்கள் துறவியருடைய நிலையை விட உயர்ந்தவர்கள் என்பது தொல்காப்பியம் சொல்லுகிறார். ஆகவே இல்லறம்தான் சிறந்தது. தொல்காப்பியத்தில் முதல் முதலில் பெண்மையை போற்றிய ஒரு நூல் தொல்காப்பியம். எப்படி அதாவது பெண்கள் ஆண்கள் செய்யக்கூடிய அத்தனை வேலையும் செய்ய முடியும். தொல்காப்பியத்தில் இருக்குது. ஆண்கள் செய்யக்கூடிய அத்தனை வேலையும் அவர்களால் செய்ய முடியும். ஆனால் பெண்கள் செய்யக்கூடிய அத்தனை வேலைகளையும் ஆண்களால் செய்ய முடியாது. குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய தகுதி உலகத்தை படைக்கக்கூடிய உங்களை போன்ற ஆற்றல் தொழிலை உடைய ஆண்டவர்களால் உங்களால் தான் முடியும் என்பதை அந்த தொல்காப்பியம் சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த காரணங்களாகத்தான் நான் தொல்காப்பியத்தை போற்றுகின்றேன். தொல்காப்பியத்துக்காக நான் அதாவது என்னுடைய சொல்லுவோம், ஒவ்வொருத்தரும் ஒரு வருவாய் ஒன்று செலவு செய்வோம். எனக்கு 30,000 ரூபாய் பென்ஷன் வருது. 30,000 ரூபாய் பென்ஷன் 20% எடுத்து மாதந்தோறும் 6,000 ரூபாய் நான் இதற்காக செலவு செய்து கொண்டிருக்கிறேன். எதற்காகனா உங்க மாதிரி இங்க வந்து யாராச்சும் தொல்காப்பிய பாயிர ஒரு நூறு கொண்டு வந்து ஒரு கிலோ வச்சு உங்களுக்கு 1000 கொடுக்கணும் இல்ல? மாதந்தோறும் முதல் ஞாயிறு பேரூர் கல்லூரியிலே நாங்க எங்களுடைய தொல்காப்பிய அமர்வு நடக்குது. இப்ப 96 முடிஞ்சு 97 முடிஞ்சிச்சு. இனி வரக்கூடியது 98வது அமர்வு. 98 மாதங்களாக நாங்கள் அதை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய நான் நிறைய வாட்ஸ்அப் இருக்குது, www.tolkappiyam.org போட்டு வெப்சைட் போட்டு பார்த்தீங்கன்னா அதில் பார்க்கலாம். என்னுடைய பெயரில் புலவர் காளியப்பன் ராஜ்பாட் இருக்குது. இதில் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நான் எழுதியிருக்கக்கூடிய கட்டுரைகள் எல்லாம் நீங்கள் படிக்கலாம். இதனால் தான் வெளிநாடுகளில் போய் பேசக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கருணாநிதி அவர்கள், அவர் ஒரு ஆய்வாளர், அந்த விஞ்ஞானியாக இருக்கக்கூடிய அவர் வந்து திருக்குறளை தேடிட்டு போகும்போது அந்த இடத்துல என் பேர் போய் நிற்கிறது தொல்காப்பிய பேரவை. இதுக்கு தொல்காப்பிய பேரவைன்னு தொடங்கினார். அது என்னுடைய எண் இருந்தது. அங்கிருந்து அமெரிக்காவிலிருந்து தொடர்பு கொண்டாங்க, தொல்காப்பியம் என்னங்க நீங்க இப்படி எழுதிக்கிறீங்க? அப்ப விளக்கம் சொன்னேன். அந்த விளக்கம் சொன்ன பின்னால் அவர் திருக்குறளை ஆய்வு செய்யப்பட்டு தொல்காப்பியத்தையே மேன்மைப்படுத்த வேண்டும் என்று உலக தொல்காப்பிய மன்றத்தை உருவாக்கி மிகச்சிறந்த முறையில் செயல்பட்டு கொண்டு வருகிறார். அவருக்கு உங்க கூட பேச போறாரு, அமெரிக்காவிலிருந்து பேசுறாரு. அதற்கான ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறோம். ஆகையினாலே நீங்கள் அனைவரும் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய பெரியவர்களை போற்ற வேண்டும், பெரியவர்களை போற்ற வேண்டும், நம் முன்னோர்களை போற்ற வேண்டும். அவர்கள் தான் தெய்வம், நம் முன்னோர்கள் தான் தெய்வம். நம்ம குல தெய்வம் என்பது என்னன்னா நம்ம முன்னோர்கள், அவர்களை வணங்க வேண்டும். மற்ற தெய்வங்களை எல்லாம் அவர் சுட்டவே இல்லை. உங்களுடைய முன்னோர்கள் தான் தெய்வம். அதே மாதிரி நாமும் தொல்காப்பியர் தான் நமக்கு முன்னோடியாக, முதல் மனிதனாக, முதல் இறைவனாக இருக்கக்கூடியவர் தொல்காப்பியர். அவருடைய நூலை பயிலுவோம். எழுத்திலக்கணம் சொல்லிலக்கணம் எல்லாம் நீங்க படிக்க வேண்டியதில்லை. பொருள் இலக்கணம் மட்டும் படிச்சீங்கன்னா போதும். ஏன்னா வாழ்க்கைக்கு தேவை ஒரு பெண் எப்படி கருவுறுகிறாள், அந்த கருவுறுதலை நிறுத்த முடியுமா? ஆண் குழந்தை வேண்டுமா, பெண் குழந்தை வேண்டுமா? இதுக்கெல்லாம் அதுல வழி இருக்கு. அந்த நீங்க படிச்சு பார்க்கணும். இப்ப அந்த முறைப்படிதான் இந்த குழந்தை கருத்தரிப்பு மையங்களை பயன்படுத்துறாங்க. அதாவது விலக்கு ஆனா 5வது நாளிலிருந்து 14, 13 நாட்களுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்றாரு. அது தொல்காப்பியத்தில் இருக்குது. அந்த 5 நாட்களிலிருந்து 13 நாட்களுக்குள் கருவுறுதல் ஏற்படும்.
அப்பொழுதுதான் நடக்கும். இப்படி இன்னும் சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம், நேரம் இருக்கு, நேரம் கருதி சொல்லி முடிக்கணும். ஆகவே எங்களுக்கெல்லாம் சோறு போடுகின்றவன் நீங்க தான். நீங்களே எங்க முதலாளிங்க. எதிரில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நீங்களே எங்க முதலாளி. உங்களால தான் நாங்க இங்க பேசுறோம், இந்த தொழில் செய்யறோம், எல்லாமே செய்யறோம். ஆனால் நீங்கள் முதலாளிகளாக உங்களுக்காக யாரும் துரோகம் செய்யக்கூடாது. முதலாளிகளாக இருந்து எங்களை காத்துக் கொண்டிருக்கின்ற மாணாக்க செல்வங்களே, உங்களுக்கு நன்றி கூறி நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.